ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நிறைய பேருக்கு வந்து கமெண்ட்டு நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு சில பேருக்கு வந்து பண்ண முடியல. டைம் இருக்கும்போதெல்லாம் நான் வந்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன்லேருந்து நைட்டு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோஸ் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெசிபியும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஓவராலாக ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணுற மாதிரியும் தான் இந்த விளாக் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா வந்து நான் பச்சரிசி இருக்கு இல்லையா, அது வந்து பச்சரிசி மாவுக்கு, அதாவது இடியாப்ப மாவுக்காக அரைக்கணும் அப்படின்றதுனால வந்து கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு நாளாக வந்து காஞ்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து காலையில் நல்லா வெயில் அடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலேயே நான் வந்து போட்டிருந்தேன். ஆனால் வெயில் வந்து கொஞ்சம் அந்த இடத்துல குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அரிசி நல்லாவே காஞ்சிடுச்சு அப்படிங்கிறதுனால சும்மா வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணி மட்டும் விட்டுட்டு இருந்தேன். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லஞ்ச் வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இனிமே தான் வந்து சமைக்கணும். இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் மெனு வந்து நான் வந்து யோசிச்சிருக்கேன். சிம்பிளாக ரசம் மட்டும் பண்ணிவிட்டு, மிளகு ரசம் பண்ணிவிட்டு, கூடவே வந்து ஆட்டு ரத்தம் இருக்கு இல்லையா, அது வந்து பொரியல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் ஆட்டு ரத்தம். ஸோ அதனால் அதை தான் பண்ண போகிறேன். மீன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அது நைட்டில் கூட நம்ம வந்து மீன் குழம்பு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால் இது மட்டும்தான் பண்ண போகிறேன். எப்போவுமே வந்து சமைக்க போகிறேன் அப்படின்னா என்ன பண்ணுவேனோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சமைக்க போகிறேன், இல்லை லஞ்சு டின்னர் எது சமைக்கிறேன் அப்படின்னாலுமே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கிச்சனை க்ளீன் பண்ணணும். க்ளீனாக தான் இருக்கும், இருந்தாலுமே என்னுடைய திருப்திக்காகன்னு வச்சுக்கோங்களேன், அப்பப்போ வந்து லைட்டாக ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமும் கூட. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, ஃபுல்லாகவே ஒயிட்டில் பண்ணியிருக்கீங்களே, க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், எப்படி வந்து மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒன்றும் அது பெருசாக தெரியல. ஏன்னா எப்போவுமே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறதுனால அது எனக்கு கஷ்டமாக தெரியல. இந்த மாதிரி பண்ணும்போது பார்க்க நீட்டாக அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால பண்ணியிருக்கிறோம். பட் கஷ்டமாலாம் இல்லை.
பொதுவாகவே சண்டே அப்படின்னாலே முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஸ்கின் கேர், ஹேர் கேர் எல்லாமே வந்து காலையிலே முடிச்சிருவேன். முடிச்சுட்டு தான் நான் வந்து லஞ்சே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் சண்டே காலையில் வந்து கொஞ்சம் வயிறை காலியாக போட்டுடணும். எனக்கு எப்படின்னா வாரத்தில் எல்லா நாளும் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கோம். சண்டே மட்டும் கொஞ்சம் காலை டைமில் வந்து ஃப்ரீயாக விட்டுடலாம். இல்லைனா ரொம்ப சிம்பிளாக வந்து சாப்பிடலாம், ரொம்ப ஹெவியாக இல்லாமல். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ரொம்பவே நல்லது அது. ஸோ அதனால் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் அன்றைக்கி வந்து ஏதோ கஞ்சி, ஓட்ஸ் கஞ்சி, அந்த மாதிரி சிம்பிளாக வந்து முடிச்சிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு டைமும் கொஞ்சம் நிறையாவே கிடைக்கும். அப்போ வந்து என்னோடய ஸ்கின் கேர், ஹேர் கேர் எல்லாமே வந்து முடிச்சிருவேன். செல்ஃப் கேர் அப்படின்றது வந்து அந்த டைமில் தான் எனக்கு வந்து நிறைய டைம் இருக்கும். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து தான் லஞ்ச் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே போல் எப்போவுமே கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சாப்பாடு தான் செய்யணும். நிறைய வீடியோஸில் நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சாதத்தை வடிச்சிட்டேன் அப்படின்னாலே எனக்கு வந்து பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி ஆகிடும். சரி, நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோட கடகடன்னு அடுத்தடுத்த வேலையெல்லாம் செய்வேன். அது என்னமோ எனக்கு அப்படி ஒரு ஃபீல் இருக்குது. அதனால எடுத்ததும் வந்து ஃபஸ்ட்டு நான் சாப்பாடு வந்து செஞ்சுருவேன். செஞ்சு வடிச்சிட்டேன் அப்படின்னாலே எனக்கு வேலை முடிஞ்ச மாதிரி ஆகிடும். அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குடிக்கிற தண்ணி இல்லை அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து பிடிச்சிட்டு இருந்தேன். எனக்கு இப்போவுமே பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி குடம் தூக்க தெரியவே தெரியாது. நிறையா பேர் சிரிப்பீங்க கண்டிப்பாக, எனக்கு தெரியவே தெரியாது. லெஃப்ட் சைடில் வந்து மோஸ்ட்லி எல்லோரும் தூக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ரைட் சைடில் தான் தூக்குற மாதிரி வரும். அதுவுமே எனக்கு கரெக்டாக தூக்க வராது, நிற்காது. அது அப்படியே பழகிடுச்சு. அதனால் அது இந்த மாதிரி தான் இப்போ ஒரு காமெடி பண்ண பாருங்கள், அந்த மாதிரி தான் தூக்கி வந்து வைப்பேன். அதுதான் எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு வீடியோ ஷூட் பண்ணும்போது. ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சுருந்தேன். அதில் அப்படியே தக்காளி கரைச்சிட்டு மிளகு ரசம் நம்ம எப்போவும் எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி தான் வந்து பண்ண போகிறேன். சாப்பாடும் பார்த்திங்கன்னா சைட் பை சைடு நல்லாவே குக் ஆகிடுச்சு, வடித்து விட்டுற வேண்டியதான். இப்போவுமே பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே எனக்கு பழகிடுச்சு. அதாவது எல்லா வேலையுமே வந்து தெரியுது. ஆனால் இந்த தண்ணி குடம் தூக்கிறது, அதே மாதிரி சாப்பாடு நம்ம சாதத்துக்கு வந்து அரிசி போடுவோம்ல தண்ணி கொதிக்கும் போது, அப்போ வந்து கையால் போடுவாங்க பாருங்களேன். இன்னைய வரைக்குமே எனக்கு கையால் போட தெரியாது, கரண்டியால் தான் நான் வந்து போடுவேன். ஏன்னா கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அப்படி தான் பண்ணுவேன். இது ரெண்டுமே இன்னமுமே எனக்கு பழகலை. சாதமும் வடிச்சிட்டு ரசமும் தாளித்து விட்டாச்சு. இப்போ வந்து ரத்தத்தை வந்து நல்லா ஒரு அஞ்சாறு டைம் மேலே நல்லா வந்து அலசி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நல்லா அலசினதுக்கு அப்புறமா கையால் இந்த மாதிரி நல்லா வந்து பனைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் குட்டி குட்டி ஷேப்பில் நம்மளுக்கு வந்து அந்த ரத்தம் வந்து குக் ஆகக்குள்ளே கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. எனக்கு கொஞ்சம் நல்ல பொரியல் மாதிரி இந்த முட்டையை வந்து பண்ணுவோம் பாருங்களேன், அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் பண்ணுறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக சேர்க்கணுன்றலாம் கிடையாது. கொஞ்சமாக சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து சீரகம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு மூணு சேர்த்துருக்கேன். கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப நல்லா வதங்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து பெனஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த ரத்தம், அதுலேயே வந்து தண்ணி நிறைய விட்டுருக்கும். அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து அப்படியே தானாகவே குக் ஆகிட்ருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வைக்கணும். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் எதுவும் இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டுட்டு அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் ஆகணும், டைம் கொடுக்கணும். ஏன்னா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும், அப்போ தான் வந்து அது ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அதனால் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அதுலேயே தண்ணி விடும், அது நல்லா வந்து குக் ஆகணும். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு இடையிலேயே வந்து இந்த கழனி தண்ணிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஊற்ற போயிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரத்த பொரியல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பர்சனலாக நான்வெஜ்லேயே பார்த்திங்கன்னா இந்த ரத்தம் எறா கொஞ்சம் பிடிக்கும், ரத்தம் வந்து ரொம்பவே பிடிக்கும். மற்றபடி எல்லாமே வந்து ரொம்ப விரும்பிலாம் சாப்பிட மாட்டேன், சாப்பிடுவேன் அவ்வளோதான். பட் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சேர்த்தா இன்னுமே நல்லாயிருக்கும். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக சரி ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ தான் போட்டுட்டு இருந்தேன். டீ வந்து எப்போவுமே நான் குடிக்கிறேன் அப்படின்னா இஞ்சி போட்டால் மட்டும்தான் எனக்கு செட் ஆகும், இல்லைன்னா சுத்தமாக குடிக்க பிடிக்காது. அப்படியே குடித்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். அன்றைக்கி இஞ்சி இல்லை, இருந்தாலும் குடிக்கணும்னு தோணுதேன்னு சொல்லிட்டு போட்டு குடித்தேன். எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல, ஏன்டா குடித்தோன்ற மாதிரி தான் இருந்துச்சு. டீ கொதிக்கிற கேப்பில் கொஞ்சம் பாத்திரம் நிறையா இருக்குது, அதெல்லாம் வந்து கழுவிடலாம். பாத்திரம் விளக்குறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. மெயினாக ஹோம் மேக்கர்கிட்ட உங்களுக்கு பாத்திரம் விளக்குறதுலாம் பிடிக்குமான்னு சொல்லி கேட்டால் இல்லை எனக்கு பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சமைக்கிறது கூட சமைச்சிடலாம், இது விளக்குறது தான் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு என்னமோ பாத்திரம் விளக்குறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம வந்து ஒரு ஒரு பாத்திரத்தையும் விளக்கிட்டு நான் பார்ப்பேன், இது பளிச்சுன்னு இருக்கா, இது பளிச்சுன்னு இருக்கா, அப்பா இது எப்பவும் போல தான் இருக்குது, அப்படியே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல்லாம் எனக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து லவ் பண்ணி இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம பண்ணுறோம் அப்படின்றப்போ கண்டிப்பாக எல்லா விஷயமுமே நமக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ எந்த வேலையுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக அதை எடுத்துக்காமல் நம்ம நம்மளை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக பண்ணும்போது அது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா தான் மாறும். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.